Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுற ஒரு பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு 3 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும். அது என்னென்ன இன்க்ரீடியன்ட், அது வந்து எப்படி நம்மளோட ஸ்கின்ல வந்து எக்ஸ்போலேட் ஆகுது, எப்படி நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒயிட்னிங் கொடுக்குது, எப்படி நம்மளோட ஸ்கின் வந்து கொரியன் கிளாஸ் ஸ்கின் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லை இந்த நாங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் போடுறது அப்படின்றதையும் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு இலைச்சி பாயில் பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து ஆஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ இது இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு ஓகே தான். எதுக்காக நம்ம வந்து ஏலக்காய் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரும். ஸ்கின்னில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஆன்டி ஏஜினிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் நிறைய இருக்குது. ஸோ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ண போகிறோம். கடலை மாவை வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை எக்ஸ்போலியேட் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு கிளென்சிங் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின்னு நல்லாவே ஒயிட்டன் ஆகும். வீக்லி வந்து 3 டைம்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அதில் நல்லா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இருங்க நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து ஒன்று மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம அந்த இலைச்சியை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும் நமக்கு க்ரீம் மாதிரி. இப்போ நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லாவே கிளென்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு வந்து வாய்ஸ் கொஞ்சம் தொண்டையில் கிச் கிச், அதனால இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னோடய ஃபேஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டல்லாக இருக்குன்ட்டு. என்னோடய ஃபேஸ் இது ஒரிஜினல் ஃபேஸு. இப்போ தான் நான் வாஷ் பண்ணிட்டு வந்தேன் என்னோடய ஃபேஸை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னோடய போரட்ஸ் எல்லாமே எவ்வளோ டேனாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்கின்னுக்கு இந்த பேக்கை போட்டுடலாம். இது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு கேட்டால் ஆல் ஸ்கின் டைப் தான். மென்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், போத் are use தான்.
இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கின்னை நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் வச்சு கிளென்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மில்க்கு இந்த மாதிரி கர்டு ஏதாவது வச்சு நீங்கள் கிளென்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஜென்டிலாக ரப் பண்ணிவிட்டு கிளென்ஸ் பண்ணாலே போதும். இந்த பேக் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஃபேஸில் இருந்தாலே ஸ்கின்னை நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி தரும். உங்களுக்கே தெரியும் வந்து கடலை மாவு எவ்வளோ ஒரு நல்ல ஸ்கின்னுக்கு பிரைட்னிங் கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி. இது கூட நம்ம வந்து எலைச்சி, விட்டமின் இ கேப்சூல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து ரொம்பவுமே ஸ்கின்னை டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஓப்பன் போர்ஸ் இருக்கவங்களாம் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். பயந்துராதீங்க, பேக் போட்டிருக்கேன். எனக்கே என்னை பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ போடும்போது நான் ஃபேஸ்க்கு தான் போடுறேன். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நெக்குக்கு, காதுக்கெல்லாம் சேர்த்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ஸ்கின் வந்து ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக் ஒரு கலர்லேயும் இருக்கும். ஸோ அதனால் போடும்போது அன்றை இருக்கவங்க ஐக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் பிக்மெண்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் அதனால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இது நீங்கள் வந்து விட்டமின் இ கேப்சூல்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க கடைக்கு போய் தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. விட்டமின் இ கேப்சூல்ஸ் இல்லாதவங்க கோகோனட் ஆயில், அதாவது கோல்டு ப்ரெஸ் ஆயிலாக இருந்தால் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து ரோஸ் வாட்டர் இருந்துச்சுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு வந்து டெய்லியுமே நம்ம உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுனால ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணி ஸ்கின் எக்ஸ்போலியேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, நான் போட்டுட்டேன். ஒரு 15 மினிட்ஸ் இருக்கட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மோர் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவை. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஸோ அதனால் இருங்க நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேஸ் நல்லாவே காஞ்சிருச்சு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே காஞ்சிருச்சு. நீங்கள் போடும்போது லிப்ஸுக்கும் கூட போட்டுக்கலாம். நான் லிப்ஸ் போட்டு இப்போ தான் வைப் பண்ணேன். லிப்பு கூட போட்டுக்கலாம். லிப்பு வந்து டேன் இருக்கவங்களுக்கும் லிப்ஸுக்கு வந்து போட்டிங்கன்னா டேன் ரெடியூஸ் ஆகும். நான் வந்து வீட்லேயே நேச்சுரல் லிப் பாம்ஸ் எப்பயுமே யூஸ் பண்ணிக்குவேன். வீட்லேயே மேக் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். உங்களுக்கும் அந்த வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த வீடியோவையும் நான் வந்து உங்களுக்கு இதில் நான் போடுறேன். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. வாஷ் பண்ணிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா ரப் பண்ண வேண்டாம், ஜென்டில்டாக இப்படி நீங்கள் ஒத்தி எடுத்தீங்கனாலே போதும், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்னோடய ஸ்கின் பாருங்கள் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் சேஞ்சஸ் தெரியும். லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு சேஞ்சஸ் இருக்குன்ட்டு. என்னோடய போர்ஹெட்ஸு, அண்டர் ஐ இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கும் இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்கின் கேர்ஸ் இதே மாதிரி ரொட்டீன்ஸ் வந்து நீங்கள் வீட்லேயே பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதுக்கப்புறமா என்ன வீடியோ போடணும்னு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.